எதிர்காலத்தில் உங்களுடைய பிரச்சனைகளை பாராளுமன்றத்தில் சென்று குரல் கொடுத்து உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்க நீங்கள் எங்களுக்கு எதிர்காலத்தில் உங்களுடைய வாக்குகளை கொடுத்து பாராளுமன்றத்துக்கு அனுப்பி எங்களை பலப்படுத்துவீர்கள் என்று நான் நம்பிக்கையுடன் கூறுகின்றேன். முக்கியமாக வடகொழும்பில் தொண்ணூற்றி எட்டாயிரத்துக்கு மேல் வாக்குகள் இருக்கின்றது. ஆனால் நாங்கள் எப்போ பார்த்தாலும் வடகொழும்பில் அறுபது வீதம் அறுபத்தஞ்சு வீதம் தான் எங்களுடைய வடகொழும்பு வாக்காளர் பெருமக்கள் சென்று வாக்களிக்கின்றார்கள். அது மாற வேண்டும். ஆகவே நான் உங்களிடம் கேட்டுக்கொள்வது, டெலிபோன் சின்னத்துக்கு வாக்களித்து எங்களுடைய கட்சியை மாபெரும் வெற்றி பெற செய்யுங்கள்.
வாக்களிக்க முன்,
நம்மளை புறக்கணிச்சாருன்னா அது கண்டிக்கப்பட வேண்டிய விஷயம். இந்த நாட்டிலே தமிழரும் வேண்டும், சிங்களவர்களும் வேண்டும், முஸ்லிம்களும் வேண்டும். எல்லோரும் ஒரு சமூகமாக, சகோதரர்களாக, சிங்கப்பூரை போன்று மலேசியாவை போன்று நாங்கள் இலங்கையர்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு நிலையை அவர் எங்களுக்கு உருவாக்கி கொடுக்க வேண்டும். அதுதான் ஒரு நல்ல தலைமைத்துவ பண்பு. ஒரு நல்ல சமூகமாக, நல்ல தலைவனாக ஏனைய நாடுகளில் இருக்கின்ற சாந்தியும் சமாதானமும் இந்த நாட்டிலே உருவாக வேண்டும் என்ற ஒரு நிலையை ஜனாதிபதி அவர்களும் அந்த கட்சியும் உருவாக்க வேண்டும் என்பதே.
வாக்களிக்க முன்,
மக்களுக்கு ஒரு சிறந்த எதிர்காலத்தை நாங்கள் அமைத்துக் கொடுக்க வேணும். அந்த பொறுப்பை நீங்கள் எங்களுக்கு தர வேணும், முழுமையாக தர வேணும். அங்க ரெண்டு இங்க ரெண்டு எல்லாம் சரி வராது. ஒட்டுமொத்த பிரதேசமும் எங்களுக்கு வாக்களிக்க வேணும். நிச்சயமா இந்த முறை வாக்களிப்பார்கள். எங்கட கட்சிக்கு வாக்களிக்கிறது தமிழினத்துடைய விடுதலைக்காக நீங்க போடுற வாக்கு. எங்கட கட்சிக்கு போடுற ஒவ்வொரு வாக்கும் தமிழ் மக்களுடைய அரசியல் எதிர்காலத்துக்கு போடுற வாக்கு.
வாக்களிக்க முன்,
வெறும் இரத்தத்தை சூடாக்கி உசுப்பேத்தி மக்களின் வாக்குகளை கொள்ளையிட்டவர்கள் வெற்றியடைந்ததால் இளைஞர்களின் எதிர்காலம் தொடர்பாக அவர்கள் அக்கறை இல்லாமல் இருந்ததினாலும் தான் இந்த நெருக்கடி நிலைமையை நாங்கள் இன்றைக்கு சந்திக்கின்றோம். ஆகவே கடந்த பதினைந்து வருடங்களாக பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருந்தவர்கள் மக்களுக்கு எதுவும் செய்யவில்லை என்பதை மக்கள் நன்றாகவே அறிந்து வைத்திருக்கின்றார்கள். போலி தேசியவாதம் இன்றைக்கு அம்பலப்பட்டிருக்கின்றது.
வாக்களிக்க முன்,
எங்களுடைய மக்களுக்கான ஒரு அரசியல் தீர்வு உட்பட பொருளாதார தீர்வையும் ஏற்படுத்தக்கூடிய வல்லமை உள்ள ஆற்றல் உள்ள பாராளுமன்ற உறுப்பினர்களை அல்லது மக்கள் பிரதிநிதிகளை தெரிவு செய்ய வேண்டிய பாரிய பொறுப்பு மக்களுக்கு இருக்கிறது. இந்த முறை நிறைய கட்சிகள், நிறைய சுயேட்சை குழுக்கள் எங்களுடைய வாக்குகளை சிதறடிக்கின்ற நோக்கத்திலே இங்கே களத்தில் இருக்கிறார்கள். ஆகவே மக்கள் அந்த சுயேட்சை குழுக்களுக்கோ அல்லது இந்த மண்ணிலே தொடர்ந்து இயங்காமல் புதிது புதிதாக தேர்தல் நேரத்திலே வருகின்ற கட்சிகளுக்கோ தங்களுடைய வாக்குகளை செலுத்தி எங்களுடைய வாக்கு பலத்தை சிதறடிக்க கூடாது.
வாக்களிக்க முன்.
அனுரகுமார திசாநாயக்கன் மாற்றம் அது தமிழருக்கான மாற்றம் அல்ல. நாங்கள் இந்த வன்னியில் இருக்கக்கூடிய அல்லது வடக்கில் இருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர்களின் மாற்றுவதன் ஊடாகத்தான் நாங்கள் இங்கு அந்த மாற்றத்தை உருவாக வேண்டும். அவர் தேசியத்தையும் தமிழ் மக்களின் பிரச்சினைகளையும் தமிழ் மக்களின் உரிமையையும் இந்த போராட்டத்தையும் வைத்து அரசியல் செய்து உங்களுடன் வாக்கு பெற்றவர்கள் இன்றைக்கு சின்ன பின்னமாக தமிழர்களை பல வடிவங்களாக பிரித்து ஒவ்வொரு ஒரு உருவங்களாக வந்திருக்கின்றார்கள்.
வாக்களிக்க முன்.
சந்தர்ப்பத்தை நம்பிக்கையோடு பயன்படுத்தி ஈபிடிபி வீண சின்னத்துக்கு வாக்களிக்கிறதுக்கு ஊடாக ஈபிடிபிக்கு கூடின வாக்குகளையும் கூடின ஆசனங்களையும் கொடுப்பதற்கூடாக நீங்கள் எதிர்கொள்ளுகின்ற பிரச்சனைகளுக்கு இலகுவாக விரைவாக தீர்வு காணலாம் என்றதைத்தான் நான் இது இன்றைக்கு நேற்றைக்கு என்றல்ல, பண்டைக்கே இந்த கருத்தை நீங்கள் ஏற்றுக்கொண்டு அல்ல விளங்கி கொண்டு ஏற்றுக்கொண்டு அப்ப எங்களோட அணிதிரண்டிருந்தால் இந்த பிரச்சனை ஏற்பட்டிருக்காது.
வாக்களிக்க முன்.
தமிழ் தேசிய கட்சிகள் இன்றைக்கு அறுபத்தெட்டு கட்சிகளாக பிரிந்து இன்றைக்கு ம தலைவர் உருவாக்கிய ஒரு கூட்டமைப்பை இன்றைக்கு உடைத்து தனித்தனியாக வருவதன் ஊடாக ஒரு காலமும் அவர்கள் அரசோடம் சேர போறதில்லை, அபிவிருத்தியும் செய்ய போறதில்லை. பிரிந்து பிரிந்து தங்களுடைய சுயலாப தேவைகளை தான் இதில் அடைய போயினோம். தமிழ் மக்கள் மறுபடியும் மறுபடியும் ஏமாந்து எங்களுடைய அடுத்த தலைமுறையை உடைய வீழ்ச்சிக்கு காரணமாக அமையக்கூடாது. அந்த அடிப்படையில் மக்களுக்கு வேலை செய்பவர்களுக்கு மக்கள் வாக்களிப்பார்கள்.
வாக்களிக்க முன்.
மக்களிடம் இருக்கின்ற மனநிலைகள் இலங்கை தமிழரசு கட்சியின்பால் ஒரு மிகப்பெரிய ஆதரவை தந்திருக்கிறது. அது பல பேருடைய மனங்களிலே குடைச்சலையும் தந்திருக்கிறது. இலங்கை தமிழரசு கட்சிக்குள் இருக்கிற சிலருக்கு கூட அது மிகப்பெரிய ஆதங்கத்தையும் அல்லது கோபங்களையும் வெளிப்படுத்தி இருப்பது போல தெரிகிறது. எங்கள் கட்சிக்குள் இருக்கிற சில முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களும் எங்கள் மீது சேறு பூசுகின்ற நடவடிக்கைகளில் அதிகமாக செயல்பட்டு வருகிறார்கள்.
வாக்களிக்க முன்.
சுயேட்சை குழுக்களை பார்த்தோமென்றால் அவர்கள் ஒவ்வொரு தேவைக்காக, தங்களுடைய சுய தேவைக்காக குறிப்பிட்ட சுயேட்சை குழுக்கள் இறக்கப்பட்டிருக்கின்றது. அல்லது இந்த பெரும்பான்மை சமூகம் அல்லது மட்டக்களப்பு மாவட்டத்திலே மாற்று சமூகத்தினால் இந்த மாவட்டத்தின் தமிழ் மக்களது பிரதிநிதித்துவத்தை குறைப்பதற்காக திட்டமிட்டு இறக்கப்படுகின்றார்கள்.
வாக்களிக்க முன்.
தற்போதைய தேர்தலை பொறுத்தமட்டில் இந்த தேர்தல் ஜனநாயகமான ஒரு சூழலில் நடத்தப்படுகின்ற ஒரு தேர்தலாக கூறப்படுகின்றது. சரியானவர்களை தெரிவு செய்ய வேண்டும். மோசடி செய்யாதவர்கள், ஊழல் செய்யாதவர்கள், மக்களுக்கு தீங்கு செய்யாதவர்கள், மக்கள் மத்தியில் குற்றச் செயல்களை செய்யாதவர்களை நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும். மோசமான மோசடியான ஆட்களை தெரிவு செய்தால் அதற்குரிய கஷ்டத்தை அனுபவிப்பீர்கள்.
வாக்களிக்க முன்.
கடந்த காலங்களில் இடம்பெற்ற பாராளுமன்ற தேர்தலை விடவும் இந்த பாராளுமன்ற தேர்தல் ஒரு முக்கியமான தேர்தல். கடந்த காலங்களில் முப்பத்தி ரெண்டாயிரம் முப்பத்தி மூவாயிரம் வாக்குகளுக்கெல்லாம் ஒரு பாராளுமன்ற பிரதிநிதித்துவத்தை நாங்கள் பெற்றுக்கொண்டோம். ஆனால் இந்த தேர்தலில் நாற்பத்தி ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட வாக்குகளை ஒரு கட்சி எடுக்கின்ற போதுதான் ஒரு பிரதிநிதித்துவத்தை பெற்றுக்கொள்ள முடியும். ஆகவே அந்த அடிப்படையிலே இந்த மாவட்டத்திலே இருக்கின்ற முஸ்லீம்களுடைய ஒரு பிரதிநிதித்துவத்தை பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்பதில் ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸ் மிகவும் கவனமாக இருக்கிறது.
வாக்களிக்க முன்.
சிறு சிறு சலுகைக்காக எங்களது வாக்குகளை நாங்கள் கொடுத்துவிட்டு எங்களது உரிமையை இழந்துவிடக்கூடாது என்பதை இந்த இடத்திலே மிக தெளிவாக குறிப்பிடுகின்றோம். அவை தேர்தல் காலத்திற்கு கூட்டம் கூட்டமாக வந்து சிறு சலுகையை கொடுத்து தமிழ் மக்களிடமிருந்து வாக்குகளை பெறலாம் என்ற எண்ணத்திலே அலைகின்ற வேட்பாளர்களுக்கு நீங்கள் தகுந்த பாடத்தை படிப்பித்து எங்களது உரிமை வாக்குரிமை என்பதை காட்டி சரியான முறையிலே சிலிண்டர் சின்னத்தில் உள்ள இரண்டு வேட்பாளர்களுக்கும் வாக்களிப்பதன் மூலமாக கண்டி மண்ணிலே தமிழ் மக்களினுடைய அந்த பெருமையை எடுத்து கூற வேண்டும், எடுத்துச் சொல்ல வேண்டும்.